விஜேன்னா என்ன, ஆர்ஜேன்னா என்ன, காம்பேர்னா என்ன அப்படின்றது எனக்கு புரிய வச்சது. ஆட்டோ தொழில் எனக்கு புரிய வச்சதை விட அந்த தொழில் செஞ்சதால் இதெல்லாம் எனக்கு புரிய வச்சது.
புரிய வச்சது.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரேடியோ கேப்பே இருக்கக்கூடாது, ஏன்னா ஆடியோ மட்டும் தான் போகும். வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? இன்றைக்கி நம்ம ஜாலியாக பேசிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி நீங்கள் போயிட்டு இருக்கிற இந்த இடத்துலேருந்து ரொம்ப டிராஃபிக்காக இருந்தால் கவலைப்படாதீங்க, இதுக்காக நம்ம பண்ண போகிறோம். இப்போ அடுத்தடுத்த 3 பாட்டு கேட்க போகிறீங்க, அந்த பாட்டுக்கு முன்னாடி நம்ம கூட இப்படி கேட்கலாம் பேசுவோம்.
ஆமாம் ஆமாம்.
இதே வீடியோ வந்தால் வணக்கம், இன்றைக்கி உங்களோட நான் பேச போகிற ஜாலியாக யாருக்கு பிறந்தநாள் யாருக்கு கல்யாண நாள்ன்றதை நீங்கள் சொன்னீங்கன்னா உங்களுக்காக நாங்கள் பாட்டு போடுவோம். யார் இப்போ ஃபஸ்ட்டு காலர் வந்திருக்காங்க? ஹலோ வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க? ஹலோ ஆடியோ இது இங்கே இது மாதிரி உட்காந்து Interview பண்ணோம். ரொம்ப நீ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ சின்ன ஆளாக இருந்தாலும் வணக்கம் நேயர்களே வணக்கம், இன்றைக்கி வந்திருக்கிற சிறப்பு விருந்தினரோட நம்ம பல விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் சார், உங்கள் லைஃப் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு, அதில் உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, இது ஏற்ற இறக்கத்தோட சிரித்து சார் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னாங்களே, அப்போ நான் முகம் மாற்றணும், நீ தான் கஷ்டப்பட்டுருக்க போகிற, அதை தான் சொல்ல போகிற, ஆனால் நான் கஷ்டமாக கேட்கணும், ரொம்ப நீங்கள் கஷ்டப்பட்டுருப்பீங்களே சார், என்ன ஃபீல் பண்ணீங்க, இதுக்கு நம்ம செய்யணும். அப்போ நான் அதில் Interview எடுத்திருக்கேன். அப்போ இதெல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான். அதுக்கு ஒரு ஆட்டோ ஓட்டுநராக இருந்ததால் தான் எனக்கு அது கிடச்சிது.